வணக்கம் விருச்சிகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நாளை வர இருக்கக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த நாள் இந்த சனி பிரதோஷம். மாதத்தில் 2 முறையே வரக்கூடிய பிரதோஷங்கள்ல இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த ஒரு பிரதோஷமானது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கும் என்று ஆகமங்கள், புராணங்கள், வேதங்கள் அனைத்தும் கூறப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நாளில சிவபகவானின் கருணை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சனி தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு கிரகம். அது மட்டுமல்லாம சிவபெருமானின் கருணையானது பொழியக்கூடிய ஒரு சக்தி. இருவரின் இணைப்பு நாளைய தினத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிற ஒரு வரமாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாளை இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொண்டீங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா மிக பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையானது மாறும். இந்த விருச்சிக ராசி காரர்களின் தற்போதைய கிரக நிலை. விருச்சிக ராசியை பாதித்துக் கொண்டிருந்த மன அழுத்தம், நம்பிக்கை வைத்தவர்களால் ஏற்பட்ட துரோகங்கள், குடும்பத்திலிருந்து வந்த வேதனைகள், பணக்காரியங்களில் ஏற்பட்ட தடைகள், வேலை தொடர்பான இடையூறுகள் இவை சில மாதங்களாக மிக தீவிரமாக இருந்தன. சனி, கேது மற்றும் நட்சத்திர அதிபதிகளின் மாற்றங்களால் நீங்கள் யாரிடமும் முழு நம்பிக்கை வைக்க முடியாத ஒரு நிலையானது கடந்த சில மாதங்களாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு கொண்டிருக்கும். மனதில் நிற்காத கவலைகள், நான் செய்யும் ஒன்று சரியா அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ள எழும். அடிக்கடி கஷ்டத்தை ஈர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சக்தி. இவை அனைத்தையும் நீங்க இந்த ஒரு நாட்கள் வரை நிச்சயமாக அனுபவித்துக் கொண்டு இருந்திருப்பீங்க. இது ஆமாவா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுவரை பட்ட அடிகள் விருச்சிகம் ராசிக்கு எது அதிகமாக இருந்திருக்கும் அப்படின்னா, விருச்சிகம் ராசிக்காரங்க தன்மையிலேயே மௌனமா இருப்பீங்க. உணர்ச்சியை உள்ள வைத்திருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. நம்பிக்கை வைத்தால் முழுவதும் வைப்பீங்க. துரோகம் வந்தால் தாங்க முடியாத ஒரு நபராக இருப்பீங்க. எனவே நீங்க பெற்ற காயங்கள் சாதாரணமான ஒரு காயங்களாக இருக்காது. அவை இதயத்தையும் ஆளுமையையும் நம்பிக்கையையும் உடைக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும். இதுவரை நீங்க பட்ட அடிகள், நெருங்கியவர்கள் கொடுத்த துரோகங்கள், வேலையிடத்தில் நடந்த அநியாயங்கள், தகுதி இருந்தும் வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட நிலைகள், யாருக்கும் சொல்ல முடியாத தனிப்பட்ட மனக்காயங்கள், நீங்கள் செய்த நன்மை திரும்ப திரும்ப உங்களுக்கு துரோகமாக மாறியது. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில துயரங்களை, இந்த எல்லா துயரங்களும் நாளை சனி பிரதோஷத்தில் ஒரு முக்கியமான ஒரு முடிவை கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தியானது இந்த சனி பிரதோஷத்துல இருக்கிறது. எனவே நீங்க நாளைய நாளை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை முழுமையாக மாறும். சனி பிரதோஷத்தின் மறைக்கப்பட்ட அதிசயங்கள். சனி பிரதோஷம் என்பது கர்ம வினைகளை கறக்கக்கூடிய ஒரு நாள். இது எத்தனை நபர்களுக்கு தெரியும் என்று தெரியவில்லை. இந்த சனி பிரதோஷம், அதுவும் சனிக்கிழமை நாட்கள்ல வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி இந்த சனி பிரதோஷமும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம வினைகள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய கர்மாக்கள் அனைத்தையும் முழுமையாக விலக்கிவிடும். அந்த அளவுக்கு சக்தியானது இந்த ஒரு நாளில் இருக்கும். உங்களுடைய முன்பிறவி சினங்கள் அனைத்தும் குறையக்கூடிய ஒரு நாளாகவும், சனியோட தண்டனைகளானது சிதைவடையக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். வாழ்க்கையில் தடைகளானது உங்களை விட்டு விலகும். அப்படிப்பட்ட ஒரு நாளாகவும் இந்த ஒரு நாளானது இருக்கும். மேலும் விருச்சிகம் ராசிக்கு மனக்காயங்களானது குறைந்து உறவுகள்ல நிலைத்தன்மையானது ஏற்பட்டு தடைப்பட்ட பண விஷயங்கள் அனைத்தும் திறக்கக்கூடிய ஒரு நாளாகவும், பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு தோன்றும். வீட்டில் ஒரு அமைதி உருவாகும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாளில் நிச்சயமாக ஏற்படும். எனவே இந்த ஒரு பிரதோஷமானது உங்களுக்கே ஒரு கர்ம அன்பளிப்பு நாளாக நிச்சயமாக இருக்கும்.
நாளை நீங்கள் ஏற்ற வேண்டிய 3 தீப பரிகாரம். இந்த தீபத்தை மட்டும் நாளைய நாளில் நீங்கள் ஏற்றி பாருங்கள். விருச்சிகம் ராசி வாழ்க்கையில நீங்க நினைத்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகளானது ஏற்படும். விருச்சிகம் ராசிக்காரங்க நாளை சிவன் கோவில்ல செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பரிகாரம் 3 தீபம். இது அதிசக்தி வாய்ந்த ஒரு தீபம். ஏற்ற வேண்டிய 3 தீபங்கள். 1 எண்ணெய் தீபம், 2வது கீ அதாவது நெய் தீபம், மூன்றாவதாக எள்ளு எண்ணெய் தீபம், முதலாவதாக நல்லெண்ணெய் தீபம். உங்களுடைய வீட்டிலிருந்து நீங்காத தடைகள் பாவங்கள் கரைவதற்கு நீங்க இந்த எண்ணெய் தீபத்தை நல்லெண்ணெய் தீபத்தை கொண்டு போய் சிவனுடைய சன்னதியில ஏற்றலாம். அப்படி சிவனுடைய சன்னதியில ஏற்றும் பொழுது அவ்வளவு நன்மைகளானது உங்களுடைய வீட்டில் நடக்கும். இரண்டாவதாக நெய் தீபம். நல்ல நல்ல வாய்ப்புகளும் வேலை விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும். மூன்றாவதாக எள்ளு எண்ணெய் தீபம். தனி தடுக்கின்ற கர்ம வினைகளானது உடைப்பதற்காக நீங்க இந்த எள்ளெண்ணெய் தீபத்தை ஏற்றலாம். இதை நீங்க எப்போது ஏற்ற வேணும் அப்படின்னா மாலை 5:40 மணி முதல் 7:15 வரை இந்த பிரதோஷ காலம்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஒரு நேரத்துல நீங்க ஏற்றுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை உருவாக்கும். இதில் நீங்க தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அதனுடைய பலனானது உங்களுக்கு 10 மடங்கு அதிகமாகவே உங்களுடைய வாழ்க்கையில அதிகமாகவே கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கு. எனவே இதை நீங்க எப்படி ஏற்றணும்? முதல்ல 3 தீபங்களையும் வரிசையாக சிவனுக்கு முன்பாக நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். வைத்துக்கொண்டு எரிய வைக்க வேண்டும். நடுவில் இருக்கக்கூடிய தீபமானது நெய் தீபமாக இருக்க வேண்டும். சிவனுடைய சிவலிங்கத்தின் வலது பக்கம், சிவனோட லிங்கத்துல வலது பக்கம் இருக்கக்கூடிய தீபமானது எள்ளெண்ணெய் தீபமாக இருக்க வேண்டும். எனவே அதற்கப்புறம் இடது பக்கத்துல இன்னொரு தீபத்தையும் நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த 3 தீபத்தையும் நீங்க நல்லெண்ணெய் தீபத்தை இடது பக்கமும் வலது பக்கம் எள்ளெண்ணெய் தீபத்தையும் நடுவில் நெய் தீபத்தையும் நீங்க வைத்துக் கொண்டு ஏற்ற வேண்டும். ஏற்றும் பொழுது என் வாழ்க்கையில் இருந்தால் வேண்டாத சக்திகள் விலகட்டும் அப்படின்னு உங்களுடைய மனதிற்குள் நீங்க நினைத்து கொண்டு இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்க. அதற்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகளானது ஏற்படும். அதே மாதிரி இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தையும் உங்களுடைய மனதிற்குள் கூற வேண்டும். ஓம் நமசிவாய ருத்ராய அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் உங்களுடைய மனதிற்குள் நீங்க 108 முறைகள் கூறுங்க. இந்த ஒரு தீபத்தை ஏற்றி கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய மனதிற்குள் இதை நீங்க கூறி வந்தீங்க அப்படின்னா 27 முறைகள், குறைந்தபட்சம் 27 முறைகளாவது உங்களுடைய மனதிற்குள் நீங்க கூறுங்க. அப்படி கூறும் பொழுது உங்களுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய ஆறாத காயங்கள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் மனக்காயங்கள் அனைத்தும் ஆறிவிடும். எதிரிகள் தானாகவே உங்களுடைய வாழ்க்கையை விட்டும் உங்களுடைய தொழிலை விட்டும் விலகுவார்கள். இழந்த நம்பிக்கையானது மீண்டும் உங்களுக்கு வரத் தொடங்கும். உங்களை புறக்கணித்தவர்கள் மீண்டும் உங்களை வந்து மதிப்பார்கள். அவ்வளவு சக்தியானது இந்த ஒரு செயலில் இருக்கிறது. எனவே இதனை நீங்கள் தவறாமல் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அடுத்து விருச்சிக ராசிக்கான நாளைய நன்மைகள் மற்றும் சவால்கள். நன்மைகள்: மனசாந்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டில் நல்ல செய்திகளானது தேடி வரும். தடைப்பட்ட வேலைகள் சுலபமாகவே முடியும். பண உதவிகளானது உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். சண்டை, மன அழுத்தம் அது அனைத்தும் உங்களுக்கு குறைய தொடங்கும். தீமைகள் கவனிக்க வேண்டிய வகையாக இருக்கும். பழைய நினைவுகள் உங்களுடைய மனதை நாளைய நாளில் நிச்சயமாக பாதிக்கும்.
அருகில் இருக்கக்கூடிய புரிதல்களானது உங்களுக்கு புரியாமல் தேவையில்லாத பிழைகளானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். உடல் சோர்வானது உங்களுக்குள்ள ஏற்படும். தேவையில்லாத பயங்களானது உங்களை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இவை அனைத்தும் சனி பிரதோஷ மாலை முழுமையாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறையாக காணப்படும். எனவே நாளை நீங்க தினத்திற்கு பிறகு விருச்சிக ராசியில வரப்போகின்ற முக்கியமான மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகளானது ஏற்படும். உங்களை பற்றி தவறாக நினைத்தவர்கள் உண்மையை அறிந்து கொள்ளப் போகிற ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்கும். இது வரைக்கும் உங்களுடைய காதலியோ இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோ ஏனாவது ஒருவரின் பேச்சை கேட்டு உங்கள் மீது ஒரு தவறான ஒரு எண்ணத்தை வைத்து இருப்பாங்க. இந்த ஒரு தவறான எண்ணமானது இந்த ஒரு நேரத்தில் உங்களை விட்டு விலகக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய முயற்சிகளுக்கு பலனானது கிடைக்கும். உங்களுடைய பணத்தில் நிலைத்தன்மையானது அதிகரிக்க தொடங்கும். நெருங்கியவருடன் ஏற்பட்ட விலகலானது சரியாகும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு முடிவானது உங்களால் எடுக்க முடியும். உடைந்த நம்பிக்கை மீண்டும் உங்களுக்கு உருவாகும். புதிய வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு திறக்கும். வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான தெளிவான ஒரு முடிவை உங்களால் எடுக்க முடியும். இது அனைத்தும் நாளைய நாள்ல விருச்சிகம் ராசி அன்புடைய வாழ்க்கையில நடக்கும். நாளைய நாள் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு திருப்பு முனைக்கான ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு நீங்க நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். எனவே நாளைய நாள்ல நீங்க இதை மட்டும் செய்து கொள்ளுங்கள். அன்பார்ந்த விருச்சிகம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் உங்களுடைய கர்ம வலையை உடைக்கக்கூடிய ஒரு தெய்வீக சந்தர்ப்பமாக இருக்கும். நீங்க செய்வது மூன்றே மூன்று தீபம், 108 முறை மந்திர ஜபம், பிரதோஷ நேர வழிபாடு. இதை மட்டும் நீங்க நாளைய நாள்ல செய்து பாருங்க. அவ்வளவு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகளானது தேடி வரும். எனவே இந்த ஒரு நாளை தவற விடாதீர்கள். தவற விட்டீர்கள் என்றால் இந்த ஒரு நாளானது மீண்டும் எப்பொழுது கிடைக்கும் என்று தெரியாது. எனவே தவற விடாமல் இந்த ஒரு நாளை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் வாயிலாக கேளுங்கள். அதற்கும் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நல்லதே நினைவுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.